ஓம் சக்தி, ஓம் ஆதிபரா சக்தி. என் அன்பு குழந்தையே, எல்லாம் முடிந்து விட்டது, காலமும் கடந்து விட்டது, இனி என் வாழ்க்கை அவ்வளவுதான் என்று புலம்பிக் கொண்டு இருக்கின்றாயா? என் அன்பு மகளே, உன் வாழ்க்கையை நீ முடிவு செய்து விட்டால் பிறகு உன் அம்மா என்று நான் எதற்கு இருக்கின்றேன்? வலி, வேதனை, கஷ்டம், கடன் என புலம்பி திருவதை எடுத்துவிட்டு என்னை மனதில் வைத்து அடி எடுத்து வை. கற்களும் முற்களும் இருக்கலாம், கவலை கொள்ளாதே. அதெல்லாம் ஒரு நாள் பூவாக மாறும். அப்பொழுது எல்லா வேதனைகளிலிருந்தும் நிச்சயம் நீ விடுபடுவாய். என் கண்ணுக்குள் என் கண்மணியை வைத்து ஆறுதாத்து கொண்டிருக்கின்றேன். பிறகு ஏன் நீ கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றாய்? எப்படிப்பட்ட பாதுகாப்பில் நீ இருக்கிறாய் என்று சந்தோஷப்படு. உன் கோரிக்கைகளை நான் என்றுமே நிராகரித்தது கிடையாது. நிச்சயம் நிறைவேற்றத்தான் போகின்றேன். சிறிது காலம் ஆழமாகலாம், ஆனால் மகளே, தப்பாமல் நடக்கும். நீ நினைக்க முடியாது, யோசிக்க முடியாது, சிந்தித்து கூட பார்க்காது மிக பெரிய அற்புதத்தை நான் உன் வாழ்வில் நிகழ்த்தத்தான் போகின்றேன். வீழ்வதெல்லாம் எழுவதற்கு தானே தவிர என் மகளை அழுவதற்காக அல்ல. உனக்கு தேவையான அனைத்தையும் என்னிடம் கேள். அதற்கான உரிமை என் மகளுக்கு உண்டு. தன் தாயிடம் முட்டி முட்டி தானே கன்றும் பசியாறும். அதுபோலவே உன்னுடைய எந்த கோரிக்கைகளையும் என்னிடம் ஒரு முழுமையாக கேள். பசுவின் கன்றை போல முழந்த மடியும் தாங்குகிறேன் என்பதில் மறந்து விடாதே. உன் கவனம் முழுவதும் என் மீதே இருக்கட்டும். அப்பொழுது நான் உன்னை கவனித்துக் கொள்ளுவேன். இன்றை அறிவாயா, உன் வீட்டில் உன்னோடு தான் நான் இருக்கின்றேன். கூடிய விரைவில் மங்களகரமான நிகழ்வொன்று என் வீட்டில் வரப்போகிறது. மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாமல் இன்றிரவு என் பாரங்களை எல்லாம் நீ காலங்களை சமர்ப்பித்து விட்டு நிம்மதியாக உறங்கச் செல். விடியும் தருணங்களை உனதாக்கி தருவேன். ஆம் பிள்ளையே, இன்றிரவு உன் கோரிக்கைகளை எல்லாம் சத்தமாக என்னிடம் கூறிவிட்டு அமைதியாக உறங்கு. நானே விடியும் பொழுது உனக்கான ஒரு நற்செய்தி காத்து கொண்டிருக்கின்றது. உனக்கு தேவையானதை உன்னிடம் சேர்க்கப் போகின்றேன். முழு மனதுருகி ஏங்கி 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 நின்றது உன் கரங்களில் சேரப்போகின்றது. இனி ஒவ்வொரு நாளும் நீ நிம்மதியாக உறங்குவாய், சந்தோஷத்துடன் எழுவாய். என் மீது நம்பிக்கை இருந்தால் புன்னகைத்து கொண்டு ஓம் சக்தி என்று சொல். இந்த புன்னகையில் உன் பொழுதும் நிறைய மலர்ந்து உணரப் போகின்றது. நானே உனக்கு துணையாக இருக்கின்றேன். ஓம் சக்தி, ஓம் ஆதிபரா சக்தி.